சாய்ராம் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் ரொம்ப வேலைகள், நம்மளுடைய அன்னதானத்துக்காக வேலை செஞ்சு எல்லாமே செஞ்சு இன்றைக்கி காலையில் அவருக்கு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணிவிட்டு நம்ம உக்காந்துருந்தோம். இன்றைக்கி திடீர் விஜயமாக நம்மளுடைய திரைப்பட நடிகரும் நம்முடைய விஜய் டிவியில் புகழ்பெற்றவரான தாடி பாலாஜி நம்ம திருக்கோயிலுக்கு இன்றைக்கி வந்துட்டார். திடீர்னு வந்தார் அவர். உண்மையிலேயே பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அவர் ஒரு விஷயத்த சொன்னார். சாய்ராம், நாங்கள் இங்கே வந்துட்டு போனதில் நல்ல வைப்ரேஷன் எனக்கு, கண்டிப்பாக அப்பாவை நான் பார்க்கணுன்னு ஒரு முடிவு பண்ணேன். திடீர்னு கார் எடுத்துகிட்டு நேராக வந்துட்டேன் எனக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் சாய்ராம், வாங்க எப்போ வேணாலும் அப்பாவை பார்க்கலாம். உண்மையிலே அந்த வைப்ரேஷன் எனக்கு இன்னும் இருக்குது. அன்றைக்கி வந்துட்டு போனதுலேருந்து இப்போ வந்துட்டு அந்த வைப்ரேஷனோட போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாலை வாங்கியாந்தார் அப்பாவுக்காக. அப்பாவுக்கு மாலை வாங்கியாந்து அதை அவர் போட்டு அவரே ஆரத்தி காமிச்சிட்டு சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். உண்மையிலேயே பாபாவோட ஆலயத்துக்கு நான் போயிருக்கிறேன். இந்த கோயிலில் ஒரு வித்தியாசமான ஒரு வைப்ரேஷன் எனக்கு தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாபாவோட அந்த முகம் அவ்வளோ ஸ்மைலிங்கு, பின்னாடி இருக்கிற அந்த ஆர்ச்சி அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அவ்வளோ தூரத்துலேருந்து நான் வரேன், உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். பாபா இங்கே இருக்கிறாருன்ற உணர்ந்துருக்கிறேன்னு சொன்னார். வந்தவருக்கு நாமளும் ஆரத்தி காமிச்சு அவர் கையாலே ஆரத்தி காட்ட சொன்னோம். அவரும் ஆரத்தி காமிச்சார். ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆரத்தி காமிச்சு இருந்து அப்பாவை வணங்கி அப்பாவோட ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு போனார். கண்டிப்பாக சாய்ராம், துவாரகமாயில் அப்பா உட்காந்து வரவர்களுக்கு வாரி கொடுக்கும் வள்ளலாக உட்காந்து அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது எல்லாமே அப்பா நிறைவேற்றி தராரு. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இன்றைக்கி திடீர் விஜயமாக வந்தார். அவர் வாழ்க்கையில் அவர் என்ன நினச்சி வந்தாரோ அது நடக்கணும்னு சொல்லி நாமளும் பிரார்த்தனை பண்ணலாம். அவருடைய பிரார்த்தனைகள் அப்பா நிறைவேற்றி தருவார். உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் கூட எங்களுக்கு அனுப்பி வைங்க. இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். சிறப்பான அன்னதானத்தோடு நடைபெறும். அப்பா உங்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுவார் சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்கள் பசங்க தேர்வு எழுதுகிற மாணவர்கள் எல்லாம் நல்லபடியாக தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் எடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி நாம் பிரார்த்தனை பண்ண போகிறோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலை.